நாடு காண் காதை. வானம் அப்போது கண் விழிக்கவில்லை. வைகறை பொழுது வருவதற்கு முன்னர் தோன்றிய யாமப்பொழுது. வானத்தில் மதியும் மறைந்துவிட்டது. மீன்கள் மட்டும் ஒளி வீசிக் கொண்டிருந்தன. எங்கும் இருள் நிலவியிருந்தது. ஏழகம் என்னும் காட்டாடுகளும் எகினம் என்னும் கவரி மான்களும் தூய மயிரை கொண்ட அன்னப்பறவையும் தன் துணையோடு சேர்ந்து கொண்டு முனைந்து திரிந்து கொண்டிருந்த புகார் நகர செடுவாயிலை கடந்து கோவலனும் கண்ணகியும் சென்றனர். காவிரியாறு கடலோடு கலக்கும் இடத்தை கடந்து சென்று மேற்கு திசையில் பயணித்து காவிரியாற்றின் வடகரை சோலையில் நுழைந்தனர். ஒரு காத தூரம் கடந்து சென்று கவுந்தியடிகள் என்னும் சமணப்பெண் துறவி வாழ்ந்த பூமலர் சோலையை அடைந்தனர். அப்பொழுது கூந்தல் சுமையால் இடைவருத்தும் கண்ணகி மதுரை மூதூர் எங்குள்ளது என்று வினவினாள். முதிர்ச்சியில்லாத சொற்களால் வினவினாள். பல்வெறிய சிரித்துக்கொண்டே கேட்டாள். ஆறைந்து காதம் கொஞ்ச தூரம் சென்றால் மதுரை வரும் என்று கோவலன் கூறினான். சிரித்து கொண்டே கூறினான். கோவலன் கண்ணகியுடன் சென்று காவுந்தி ஐயையை பெருமாட்டியை கண்டு இருவரும் அவள் அடிகளை தொழுதனர். நல்ல உருவ அழகும் குடிப்பிறப்பும் ஒழுக்கமும் அருக பெருமான் வாக்கு தவறாத நோன்பும் உடையவர்களே துன்புற்றவர் போல வீட்டை விட்டுவிட்டு இப்படி வந்த காரணம் என்ன என்று ஐயையை வினவினாள். சொல்வதற்கு ஒன்றுமில்லை தவப்பெருமாட்டியே, மதுரை சென்று பொருளீட்ட எண்ணியுள்ளேன் என்று கோவலன் கூறினான். காவுந்தி ஐயை தானும் அவர்களோடு மதுரை வருகிறேன் என்று கூறி அவர்களோடு புறப்பட்டார். கோவலன், கண்ணகி, காவுந்தி ஐயை மூவரும் மதுரை நோக்கிச் சென்றனர். காவுந்தி ஐயை குற்றமற்ற உணவு பாத்திரம், அது தோளில் மாட்டி தொங்கும் துணி, கையில் மயில் பீலி ஆகியவற்றை வைத்திருந்தாள். உயிரினங்களை மிதித்துடைத்து கூடாது என்பதற்காக தரையை கூட்டுவதற்கு பயன்படுவது மயில் பீலி. வாயிலிருந்து வரும் சொற்களே அவர்களுக்கு வழித்துணையாக அமைந்தது. வழியெங்கும் பலவித ஒலிகளை கேட்டுக்கொண்டே செல்கின்றனர். இடியின் முழக்கம், காவிரி ஆற்று நீரின் ஒலி, பறவைகளின் ஒலி, நாரை, அன்னம், கொக்கு, செம்பூத்து, காணாக்கோழி ஆகியவைகளின் ஒலி, உழவர்கள் போடும் கூச்சல், உழத்தியரின் பாடல் ஒலி, ஏர்மங்கல பாடல், முகவை பாட்டு ஒலி என எல்லாம் கேட்டுக்கொண்டே கவலையில்லாமல் மூவரும் சென்றனர். பல ஊர்களை கடந்து சென்றனர். அவ்வூரின் செழிப்புகளை கண்டு களித்து கொண்டே சென்றனர். நாள் ஒன்றுக்கு ஒரு காத தூரத்துக்கு மேல் அவர்களால் கடந்து செல்ல முடியவில்லை. பல நாள் அங்கங்கே தங்கியும் சென்றனர். அப்படி செல்லும் போது ஒரு நாள் திருவரங்கம் அடைந்தனர். அவர்கள் முன் சாரணர் ஒருவர் தோன்றி கவுந்தியடிகளை பார்த்து, பெரும் சிறப்புக்குரிய கவுந்தி, நீயே காண். வல்வினை என்னும் விதி ஒழிக என்றால் ஒழியாது. மண்ணில் ஊன்றிய விதை முளைப்பது போல் முளைக்கும். அது ஒட்டிக்கொண்டே செயல்படும் போது யாராலும் தடுக்க முடியாது. கடுமையான காற்று வீசும்போது விளக்கொளி அணைந்து விடுவது போல உடம்பில் உயிர் நிற்காது என்று அறநெறி கூறினார்.
மேகம் தவழும் பொழிலை உடையது காவிரி ஆறு. நீரடி மாடம் என்னும் பரிசிலில் ஏறி கோவலன், கண்ணகி, காவுந்தி ஆகிய மூவரும் காவிரியின் தென்கரையை அடைந்து அங்கிருந்த சோலை ஒன்றில் அமர்ந்திருந்தனர். அப்பொழுது பரத்தை ஒருத்தியோடு உளறுவாயன் ஒருவன் அங்கு வந்தான். கோவலன் கண்ணகியை பார்த்து தீய சொற்களை பேசுகிறான். அவர்கள் மனம் வருந்தி காதுகளை பொத்திக் கொண்டு நடுங்கினர். முடி அணியும் தகுதி பெற்ற வேந்தர் மூவர். அவர்களின் கையில் வீரத்தின் சின்னமாக தொடி அணியும் தகுதி பெற்றது சோழர் குலம். அவர்களது அறம், வீரம், ஆற்றல் ஆகியன பழமை சிறப்பும் பண்பும் மேம்பட்டு விளங்கிய அவர்களின் புகார் நகர விழா, தேவர்கள் விழாவுக்கு வருதல், இன்பமுடன் வாழும் அவன் நாட்டு குடிமக்கள், நாட்டின் செல்வ வளம், காவிரியாற்றின் சிறப்பு, காவிரியாற்று புனல், கலை பெருக்கம், அரங்கு அமைதி, ஆடல், தூக்கு, வரி, திணை இலை வரி, இணை நிலை வரி, யாழ் அமைதி, 14 நரம்பு கொண்ட சகோடயாழ், இடைநிலை பாலை, தாரம் முதலான பண், ஊரில் உழவர் சிறப்பு, ஒலிப்பாணி ஆகிய இவை அனைத்தும் பிறவற்றும் ஒருங்கு அமையுமாறு பாடப்பட்ட புகார் காண்டம் இத்துடன் முற்றியது.